தேர்தலை திருடித்தான் ஹரியானா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், பீகார் என அனைத்து மாநில தேர்தல்களிலும் பாஜக வெற்றி பெற்றதாக மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி கடுமையாக விமர்சித்துள்ளார். மக்களவையில் நடைபெற்ற எஸ் ஐ ஆர் தொடர்பான விவாதத்தில் பேசிய அவர், தேர்தல் ஆணையரின் தேர்வு குழுவிலிருந்து தலைமை நீதிபதி ஏன் நீக்கப்பட்டார் என அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பினார். தேர்தல் ஆணையராக யார் வர வேண்டும் என தேர்ந்தெடுப்பதில் பிரதமரும் அமித்ஷாவும் ஏன் இவ்வளவு ஆர்வமாக இருக்கிறார்கள் என கேள்வி எழுப்பிய ராகுல்காந்தி, இது ஒரு பேரழிவு தரும் செயல் என்றும் எச்சரிக்கை விடுத்தார். தேர்தல் முடிந்த நாற்பத்தைந்து நாட்களுக்கு பிறகு சிசிடிவி காட்சிகளை அளிக்க தேர்தல் ஆணையத்தை அனுமதிக்கும் சட்டம் ஏன் இயற்றப்பட்டது, அதற்கான அவசியம் என்ன என்று கேள்வி எழுப்பிய அவர், இது தரவு பற்றிய கேள்வி அல்ல, மாறாக இது தேர்தல் திருடுவது பற்றிய கேள்வி என்றார். சிசிடிவி காட்சிகளை அளிக்க அனுமதிக்கும் சட்டத்தை திரும்ப பெறுமாறு ராகுல்காந்தி கேட்டுக் கொண்டார்.